வணக்கம் மக்களே, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வர வரைக்கும் நம்ம இந்த வீடியோல பார்க்க போகிறது எப்பவும் போல சாரி தான். அது என்ன சாரின்னு பார்க்கறதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இப்போ நம்ம வீடியோக்கு போகலாம்.
இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறது டசர் சில்க்கு. இதில் வந்து எப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னா, மான் வந்து டிஜிட்டல் பிரிண்ட்லையும் எம்ப்ராய்டரியும் கொடுத்துருக்காங்க. கட் ஒர்க் பார்டர் கொடுத்துருக்காங்க. இந்த சாரீ வித் ப்ளவுஸோட வருது. இதில் எத்தனை கலர் இருக்கோ அத்தனை கலரும் நம்ம இங்கே டிஸ்பிளே பண்ணியிருக்கோம். நீங்கள் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு இதில் ஏதாவது சாரீ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா டிஸ்பிளேல கொடுக்குற நம்பருக்கு கால் பண்ணி இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த சாரீ பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் டார்க் கலராகவே தான் கிடைக்கும். லைட் கலர் இதில் வரதில்லை. இது வந்து ப்ளவுஸு சொன்னேன். அந்த ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு பிரிண்டட் ப்ளவுஸ் தான் வரும். இதில் இந்த கலர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான கலராக இருக்கும். நார்மலாக பர்பிள் கலர் வரும், அது டார்க் பர்பிள் கலராக இருக்கும். இது பர்பிள் கலரும் இல்லாமல் பிங்க் கலரும் இல்லாமல் ரெண்டுக்கும் மீடியமான ஒரு கலராக கொடுத்துருக்காங்க. அதனால தான் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா மயில் கழுத்து ப்ளூ சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி கலரு. இதில் கொடுத்துருக்க எல்லா கலருமே உங்களுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான கலராக தான் இருக்கும். ஏன்னா இதில் வந்து டபுள் த்ரெட்டு வந்து வீவிங்கில் கொடுத்துருக்காங்க. அதனால உங்களுக்கு ஒரு லைட் கலர் தெரியும், ஒரு டார்க் கலரும் தெரியும். நீங்கள் இந்த சாரீ ஆர்டர் பண்ணீங்கன்னா இந்த சாரீ உங்களுக்கு கையில் வர்றதுக்கு 5லேருந்து 6 நாள் ஆகும். சாரீ கையில் வந்ததும் இது ஒரு ஓப்பன் வீடியோ எடுத்துக்கோங்க. அது எதுக்காகனா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தால் கண்டிப்பாக நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம், அதுக்காக தான். இப்போ இது பார்த்தீங்கன்னா செங்கல் கலர் சொல்லுவாங்க, ஒரு மாதிரி ரெட்டு கலர். இதில் வந்து சாண்டல் கலரும் அந்த ரெட்டும் வீவிங்கில் வந்திருக்கிறதுனால தான் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கலர் கிடைக்குது. ட்ரெஸ்ஸஸ் இருக்கு நார்மலாகவே சாஃப்டாகவும் வெயிட்லெஸ்ஸாகவும் இருக்கும். அதே மாதிரி இது கரெக்டாக வேர் பண்ணோன்னா ஒரு கிராண்ட் லுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சாரீ தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். டெய்லி அப்டேட் வேணால் வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுக்குறேன், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அது எதுக்காகனா நம்ம என்ன மாதிரியான சாரீலாம் போடுறோம், என்ன மாதிரி மெட்டீரியல் கிடைக்குது, இதுக்கும் மற்றவங்களுக்கும் ரேட் கம்பேர் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு விருப்பம் தான் நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனில் ஆல் கொடுத்துட்டீங்கன்னா நம்மளோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நான் என்ன வீடியோ போடுறேன் நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரியை நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இப்போ இது பார்த்தீங்கன்னா இது ஒரு மாதிரியான ஒரு ப்ளூ கலர்.
எல்லா கலருமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது பார்க்குறதுக்கு. கண்டிப்பாக இதை வாங்கி நீங்கள் கட்டி பார்த்தீங்கன்னா தெரியும் இது எவ்வளோ அழகாக இருக்குது அப்படிங்கிறது. இது ஒர்க்கிங் உமனாக இருந்தால் அவங்களுக்கு இது ரொம்பவே சூட் ஆகக்கூடிய ஒரு சாரீ தான். ஏன்னா வேலைக்கு போகிறவங்க ரெகுலராக கட்டிட்டு போவாங்க. அவங்க இதே மாதிரி சாரீ நிறைய வாங்கி வச்சுட்டு வித விதமாக கட்டிட்டு போகலாம். ரேட்டு பார்த்தீங்கன்னா 830 ப்ளஸ் ஷிப்பிங்கில் உங்களுக்கு கிடைக்கும். இது ஒரு க்ரீன் கலர் சாரீ. எல்லாத்துலேயுமே சாண்டல் கலரும் மிக்ஸ் ஆகிருக்குது. அதனால தான் உங்களுக்கு ஒரு வித்தியாசமான க்ரீன் கலர் தெரியுது. இது வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.